Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, cricket தான். சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிட்டாங்க நாலு ரனில், பார்த்துருப்பீங்க. Nail biting, what a finish. மூணு மேட்சும் ஜெயிச்சிட்டாங்க South Africa, first team to qualify for Super Eight. மூணுமே இதே பிச்சு, அந்த நாசா கவுண்டியில் இருக்கிற நியூயார்க் பிச்சில் தான். மூணுமே எல்லாமே low scoring match. They already beat Sri Lanka, Netherland and Bangladesh and first team to qualify. Right, நேற்று நடந்ததில் match was very interesting, low scoring match. நான் முதலே சொல்லியிருந்தேன், நான் டோர்னமெண்ட் முன்னாடியே ட்ராப் இன் பிச்சு நூற்றி நாற்பதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, அவ்வளோதான். அதுக்கே ஏற்ற மாதிரி நேற்று பாருங்கள், நூற்றி பதிமூணு சேஸ் பண்ணல. முந்தா நேற்று நூற்றி பத்தொம்பது பாகிஸ்தானில் சேஸ் பண்ண முடியல. அதுவான we had we also had bowling attack and South Africa bowling attack இருக்குது. But nevertheless ninety four for ஃபோர்லேருந்து கடைசியில் விட்டது வந்து ஒரு தவறு தான். அது முக்கியமான காரணம் அம்பையர் பிளண்டர் தான். கான்ட்ரவர்சி ஆல்ரெடி கான்ட்ரவர்சி கிளம்பிச்சிருச்சு. Not only umpire, ஐசிசியோட rule book எல்லாத்தையும் மாற்றுங்கப்பா. என்ன விளையாடுறீங்க நீங்கள்? Globalisation of cricket in U S A, இந்த மாதிரி பிச்சு ரெடி பண்ணி இந்த நேற்று மட்டும் இவங்க சேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிச்சில் இது ஹையஸ்ட் சேஸ் நூற்றி பதினாலு. அவன் இரநூத்தி எண்பது சேஸ் பண்ணுறான். க்ரௌடு வந்து உங்களுக்கு குளோபலைசேஷன் ஆகணும்னா க்ரௌடு உள்ளே வரணும்னா ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸ் வரணும். இந்த மாதிரி ட்ராப் இன் பிச்சில் இருந்தால் எனவே அது அவங்க பாரு. அது இப்போ கான்ட்ரவர்சி பிரச்சனை அது இல்லை. என்ன ஆயிடுச்சுன்னு அதுக்கு நான் வரேன். அது மட்டும் கடகடன்னு சில பாயிண்ட் சொல்லிடுறேன். டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துக்கிட்டார் Aiden Markram, twenty three for four. ஆமாம், எலக்ட்ரிக் பட் டாப் ஃபோர் out. ஏன்னா பால் மூவ்மெண்ட்லாம் இருந்தது. Fifth wicket partnership seventy nine runs. Klaasen ஒரு ஃபார்ட்டி சிக்ஸும் David Miller twenty nine. Very very crucial. எப்படி ரிஷப் பந்த் அக்சர் பட்டேலோட பார்ட்னர்ஷிப் முக்கியமோ அதே மாதிரி இந்த பார்ட்னர்ஷிப், இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் தான் அவங்கள ஜெயிக்க வச்சு. அதனால தான் கிளாசனுக்கு மேன் ஆஃப் the match. ஹையஸ்டே forty six தான் எய்தர் சைடு ரெண்டு டீம், பங்களாதேஷ் இதுவும் சேர்த்திங்கன்னா. இவ்வளோக்கு லாஸ்ட் மூணு ஓவரில் பதிமூணு ரன் தான் எடுத்தாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. அவ்வளோ கஷ்டமாக இருந்தது பேட்டிங் பண்ணுறதுக்கு. சேஸ் பண்ணும்போது fifty for four in ten overs, அறுபத்தாறு டாட் பால் விளாட்டாங்க. சேஸ் பண்ணியிருக்க வேண்டியது தான். பட் நெவர்தலெஸ் அம்பையர் கான்ட்ரவர்சி அது வேற. ஃபிஃப்டி ஃபார் ஃபோரு பத்து ஓவர் அஞ்சு ஃபிஃப்த் விக்கெட் இவங்களுக்கு பாருங்க பார்ட்னர்ஷிப் ஃபார்ட்டி ஃபோர் ரன்ஸ். தௌஹீத் அவர் ஒரு முப்பத்தேழு, முகமதுல்லா ஒரு இருபது, இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பு. ரைட், இப்போ Quinton de Kock, Hendricks, Aiden Markram, Stubbs எல்லாமே கடகடன்னு ஓடிட்டாங்க பதினெட்டு ஜீரோ ஃபோர் ஜீரோன்னு. பட் பங்களாதேஷ்க்கு வந்து நான் எப்போ சொல்ல பவுலர்ஸ் வின்னிங் டோர்னமெண்ட் பாருங்க, லோ ஸ்கோரிங்லாம் எவ்வளோ டிஃபெண்ட் பண்ணுறாங்க. அண்ட் முகமதுல்லா சேஸ் பண்ணும்போது இருபது, தௌ தௌஹீத் அவர் இருபது முப்பத்தேழு எடுத்தார். பங்களாதேஷ் போலிங் பண்ண தஸ்கின் அஹமது ரொம்ப வருஷம் விளையாடிருக்காரு, two for nineteen and Tanzid Hasan ஒரு த்ரீ ஃபார் எயிட்டீன். இவங்களுக்கு வந்து கேஷவ் மகாராஜ் டூ விக்கெட்ஸ், நாக் நோக்கியா ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறாங்க ஆண்ட்ரூ நோக்கியா இந்த பிச்சில். நல்ல வேளை யாரும் தலைமையில கீழே படலை அடி. ரபாடா ஒரு டூ நைன்டீன். ரைட், இந்த கான்ட்ரவர்சிக்கு நான் வரேன். என்ன ஆச்சுன்னா மஹமதுல்லா அவுட்டு கொடுத்துட்டாங்க எல்பிடபிள்யூ. ரெடி நெக்கு நெக்கு தான் போச்சு. ஸ்டில் பங்களாதேஷ் கூட one last twenty needed in three overs, பதினெட்டு பால் இருபது ரன், the best it up. இவ்வளோ லாஸ்ட் ஓவரில் மூணு ஃபுல் டாஸ், மூணு ஃபுல் டாஸ் அந்த பிச்சில். ஓகே, பிச்சு தான் வேணாமா இருக்குது, பவுன்ஸ் ஆனால் பிரச்சனை ஆகுது, ஃபுல் டாஸ் தானே, ஃபுல் டாஸுக்கு பிச்சுக்கு சம்மந்தமே இல்லை, நேராக வருது, அதை மிஸ் பண்ணிட்டார். ஆனால் பிரில்லியன்ட் கேட்ச் லாங் ஆன்ல ஆடம் மார்க்ரம் பிடிச்சார் பாருங்க, மேட்ச் வின்னிங் கேட்ச் அது. அந்த கேட்ச் மட்டும் இல்லைன்னா சிக்ஸ் போயிருக்கும், ஒரு இன்ச்சு அந்த போயிருந்தா இல்லைனாலும் அடுத்த ஓவர் வச்சிருப்பேன். ஏன்னா முகமது அவுட் ஆகிட்டார் அதில் லாஸ்ட் செகண்ட் லாஸ்ட் ஓவரில் சொல்கிறேன். ரைட், இந்த அம்பையர் கான்ட்ரவர்சிக்கு வரேன். நடுவில் என்னாச்சுன்னா முகமதுல பதினஞ்சு ரன் இருக்கும்போது எல்பிடபிள்யூ கிளான்ஸ் பண்ண போனார் போலர், பாட்மேன் நினைக்கிறேன் போலரு. கிளான்ஸ் பண்ணும்போது கிளா பேடில் பட்டு ஃபைன் லெக்கில் ஃபோர் போயிடுச்சு. நார்மலாக அது ஃபோர் லெக் பை. ஆனால் அவுட்டு கொடுத்துட்டாரு அம்பையர். அப்பீல் கேட்டதுனால உடனே அம்பையர் அது உடனே கொடுத்துட்டாரு. அவுட்டு கொடுத்தோன்னா டிஆர்எஸ் எடுக்கிறாரு மஹமதுல்லா. டிஆர்எஸ்ல பார்த்தா அது not out. Okay, it it happens. ஆனால் என்ன பிரச்சனைனா டிஆர்எஸ் பண்ணால் அந்த நாலு ரன் கவுண்ட் ஆகணும்ல, கவுண்ட் இல்லையா? பட் இது இதை நான் அம்பையர் சொல்ல மாட்டேன். அம்பையர் அவுட்டு கொடுத்தது தப்பு, அவசரமாக அவுட்டு கொடுத்தது தப்பு. அந்த ஐசிசி ரூலை மாற்றியே ஆகணும். அப்புறம் எப்படி டெட்? இந்த மோமெண்ட் அம்பையர் அவுட் கொடுத்தா பால் டெட் தான். இப்போ அந்த நாலு ரன் மட்டும் இன்க்ளூட் ஆயிருந்ததுன்னா டை ஆயிருந்திருக்கும் match. And may more over tie மட்டும் இல்லை, லாஸ்ட் ஓவரில் பதினொன்று தேவையில்லை, அதனால தான் கஷ்டப்பட்டாங்க. ஏழு தான் தேவைப்பட்டிருக்கும். க்ரௌடே எரப்ட் ஆயிடுச்சு, ஒரே கோவம் பங்களாதேஷ். உங்களுக்கு தெரியும் அந்த ஃபேன்ஸ்லாம் எவ்வளோ அனிமேட்டடாக இருப்பாங்க, கத்து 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 கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. Blunder in front of you. இந்த ஜஸ்ட் இமேஜின் இந்த match India Australia final last இந்த மாதிரி வந்து மாட்ட நம்ம பேட்ஸ்மேன் மாட்ட ரோஹித் சர்மாவோ கோலியோ இருக்காங்க, ஃப்ளிக் பண்ணுறீங்க, ஃபோர் போகுது, அவுட்டு கொடுக்குறாரு. அப்புறம் டிஆர்எஸ் not out. அப்புறம் பார்த்தா நாலு ரவுண்டு கவுண்டரில் because dead பால், நீங்கள் தோத்துட்டீங்கன்னா எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்து அடி மேலே கீழே உத இதெல்லாம் வாங்கி இந்த மாதிரி அம்பைரிங் டெசிஷன் போனால் this is depriving the you know charm of winning. South ஆஃப்ரிக்காவோட வின்னுக்கு முன்னாடி ஒரு கரும்புள்ளி தான் அது. South Africa nothing to do with this. Umpire பண்ணது அது கூட ஓகே. வெரி ஒரு மூணு நாள் மூணு பால் கழிச்சு இது பியூர்லி அம்பைரிங் மிஸ்டேக். அதே ஒரு பேட்ஸ்மேன் தௌஹீத் ரிதா, இந்த ரெண்டு பேர் தான் ஸ்கோர் பண்ணது. தௌஹீத் முப்பத்தேழு இருக்கும்போது போலர் போடுறாரு, ரபாடா நினைக்கிறேன். போலிங் போட்டு பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்பிடபிள்யூ எப்படி அப்பீல் பண்ணுவாங்க, ஃபாஸ்ட் பவுலர் ஸ்பெஷலி திரும்பி கற்று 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 கத்துவாங்க. உங்களுக்கு பார்த்துருக்கீங்களா எப்படி என்ன? இவர் பால் போட்டு ஜஸ்ட் திரும்பி அவிசான்றதுக்குள்ள ஒரு கை தூக்கி நிற்கிறார் அவுட்டுன்ட்டு. ஸோ இதில் என்ன ஆச்சு, ஃபீல்டர் அப்பீல் பண்ணல, கீப்பர் அப்பீல் பண்ணல, எல்பிடபிள்யூ மட்டும் ஒன்று தெரிஞ்சுக்க, ப்ளம் எல்பிடபிள்யூ இருந்தாலும் அப்பீல் பண்ணால் தான் கொடுக்கணும் அம்பையர், அதான் ரூல். அப்பீல் ப திரும்புறதுக்குள்ளே ஒரு கை தூக்கி நிற்கிறாரு ஸ்டார்டிங்லேயே, அவுட்டு கொடுத்துட்டாங்க. டிஆர்எஸ் எடுத்தாங்க, அது அம்பையர்ஸ் கால் ஆயிடுச்சு. உங்கள் அம்பையர்ஸ் காலே ஒரு தலைவலி. அது விக்கெட்டில் பட்டா அவுட்டா, விக்கெட்டில் பண்ணலன்னா நாட் அவுட்டா. அதே அம்பையர், அதே ஹியூமன் பிரெயின், அதே ஹியூமன் எரர். எப்படி இந்த மாதிரி பெரிய பிக் டோர்னமெண்ட்லாம் எவ்வளோ பாதிக்குது பாருங்க. ஸோ அவர் அவுட் ஆகிட்டு அவர் இருந்தால் கூட ஜெயிச்சிருந்துருப்பாங்க. ஸோ அந்த டெசிஷன் வாஸ் பிளண்டர். ஓகே, பயங்கரமாக அப்பீல் பண்ணி யோசிச்சு கீச்சு கொடுக்குறீ, அது வேற விஷயம். அடுத்த செகண்டே ரபாடாவே ஷாக் ஆகிட்டார், அவுட்டா அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளண்டர் பண்ணீங்கன்னா அன்அக்செப்டபிள். நீங்கள் நினைக்கிறீங்க இதை பற்றி, நீங்கள் அதை பற்றி சொல்லுங்கள். ரைட், இப்போ குவாலிஃபை ஆகிட்டாங்க. இப்போ இருபது ரன் வேணும் லாஸ்ட் மூணு ஓவர், லாஸ்ட் ஓவரில் பதினோரு ரன், அந்த ஃபுல் டாஸில் வேற மெஸ்ஸிட் அப். எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் கேஷவ் மகாராஜா லாஸ்ட் ஓவர் போட வைக்கிறாரு. ஏன் லாஸ்ட் ஓவர் போட வச்சாருன்னா பதினெட்டு பத்தொம்பது ஓவர்லேயே முடிச்சணுன்றதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணார். நாலு ஃபாஸ்ட் பாலரை வச்சு இவரோட மூணு over. But we came to a stage where he had to bowl அந்த ஓவரை. கேஷவ் மகாராஜ் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின், அதான் நான் சொல்கிறேன், இந்த பிச்சில் left arm pacer left arm spin எல்லாமே வல்னரபிள் வழங்கும் ஃபுல்லாகவே. இந்த போன மேட்சில் அக்சர் பட்டேல் ஜடேஜாவே எவ்வளோ அழகாக போட்டாங்க லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஈவன் அவங்களோட இமாத் வசீமும் நல்லா போட்டார், நம்ம விளையாட முடியல. நேற்று கேஷவ் மகாராஜ் ஆறு ரன் தான் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் பால் வைடு, அப்புறம் சிங்கிள், அப்புறம் ரெண்டு, அப்புறம் மூணாவது பால் ஒரு அவுட்டு, அப்புறம் சிங்கிள், நாலாவது பால் அவுட்டு, அஞ்சாவது பால் சிங்கிள், அஞ்சு ரன் தான் கொடுத்தாரு. பிரில்லியன். அண்ட் ஃபிஃப்த் பால் தான் full toss, right on the bowling boundary லைனில் கேட்ச் பிடிச்சாருங்க. ஜூசி ஃபுல் டாஸ் வேறு, அது கண்ணை மூடிட்டு எந்த பக்கம் வேணா அடிச்சிருந்துருக்கலாம். Bad luck. இது எனக்கு என்னமோ அந்த கப்பு சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிருவாங்க மாதிரி தெரியுது. ஆமாம், ஏன் சொல்கிறீங்கன்னா இந்த மாதிரி இந்த இன்சிடென்ட்லாம் நடக்குதுல, இதெல்லாம் ஒரு உங்களுக்கு ஒரு சிம்டம். ஏன்னோ Luck which was missing for South Africa nineteen ninety டூலேருந்து எங்கேயாவது வந்து சோக் ஆகிடுவாங்க. பட் இந்த வாட்டி அவங்களுக்கு லக் ரொம்ப நல்லா ஃபேவர் பண்ணுது. இந்த ரெண்டு டெசிஷனே போதுமே. ஓகே, எனிவே குவாலிஃபை இருப்பாங்க. பட் சொல்கிறேன், South Africa is an habit. நான் எப்போ சொல்கிறேன், பவுலர்ஸ் வின் டோர்னமெண்ட். வேர்ல்ட் கப்லேயே, டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்லேயே நியூசிலாந்துக்கு எதிராக ஒரு வாட்டி ஒரு ரனில் ஜெயிச்சாங்க டூ தௌசண்ட் நைனில். அப்புறம் திருப்பி நியூசிலாந்து ரெண்டு ரனில் ஜெயிச்சாங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீனில். ஒரு வாட்டி இங்கிலாந்துக்கிட்ட மூணு ரனில் ஜெயிச்சாங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் South Africa. They have the bowling attack. அந்த காலத்தில் டொனால்டு பொலாக் ஆகட்டும், டேல் ஸ்டெயின், மோனி மோர்கல், ஆல்பி மோர்கல், இப்போ உள்ளதா உங்களுக்கு தெரியும் யார் யார் இருக்காங்கன்னு, ரபாடா, நோக்கியா என்றால். And India defended one hundred nineteen in this ground. இந்த சேம் கிரவுண்டில் South Africa defended in one one three. And பங்களாதேஷானும் were in better position than Pakistan in chasing, ninety four for four. அப்புறம் வந்து கடைசியில் மெஸ்ட் அப். இந்த அம்பைரிங் டெசிஷன் ஆகும்போதே மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிடும் உங்களுக்கு. ஐயோ, நாலு ரன் போயிடுச்சா, என்ன ஏது நடந்ததுக்குள்ளே அவுட் ஆகிடும். Man of the match rightfully Klaasen in difficult pitch where nobody could bat. Rohit Sharma first விளையாண்டால அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் தான் இவரு விளையாண்டாரு. கேஷவ் மகாராஜ் மூணு விக்கெட் பாருங்க, இந்த ஸ்பின்னர், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். நம்ம தான் ரெண்டு ரெண்டு ஓவர் போட்டு நிறுத்தி வச்சுக்கிறோம் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரை. Nortje two for seventeen, Rabada two for nineteen. Shakib Al Hasan பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஃபார் பங்களாதேஷ். நவுத்தி விடுங்கப்பா, அவர் ஸ்டம்பை உதைப்பார், அவர் சண்டை போடுற டீமை வெளில கூப்பிடுவார். அவரை நம்பி தான் போனாங்க. ஷாகிபுல் ஹசன் அவர் இல்லை கேப்டன் ஆக்சுவலாக, ஷாந்தோன்னு நினைக்கிறேன். ஷாகிபுல் ஹசன் இந்த மேட்ச்சில் மூணு ரன் தான் எடுத்தார். And left arm spinner Keshav Maharaj எவ்வளோ அழகாக போடுறாரு இந்த மேட்ச். இதே கிரவுண்டில் ஒரு ஓவர் தான் போட்டார், ஒரு ஆறு ரன் தான் கொடுத்தாரு. ஏன் ஃபுல் ஓவர் கம்ப்ளீட் பண்ணலன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவுக்கு விளையாடும் போது எட்டு ரன் தான் ஸ்கோர் பண்ணார். மூணு ஓவர் போட்டு முப்பது ரன் அடி வாங்கினார். ஸோ சாகிபுல் ஹசன் பர்ஃபார்மன்ஸே இல்லைன்னா என்ன பண்ண முடியும் நீங்கள்? இந்த சின்ன பசங்க தான் என்ன தான் பண்ணுவாங்க? புதுசாக வந்த தொஹீது, தன்சீது, புதுசு புதுசாக நிறைய பேர் வந்திருக்காங்க. They trying their level best. Senior pro நீங்கள் இல்லைன்னா அட்லீஸ்ட் முஷ்ஃபிகர் ரஹீமான்னு கூட்டு போயிருந்தோம் கீப்பரை. அவர் இல்லை, முஷ்ஃபிகர் ரஹீமான் நம்மால் வருவார் C S K Mustafizur Rahman left arm fast bowler wicket கிடைக்கல அவருக்கு. ஆமாம், எப்போ நான் சொல்லுவேன், ஏன்னா Dhoni captaincy is very very important in taking wicket. அவருக்கு கீழே விளையாண்ட அதே முஸ்தபிசூர் நல்லா போட்டார். கண்டெயின் இந்த பிச்சில் contain will not help you, you have to get wickets. அந்த four overs eighteen runs போல பட் மற்ற பசங்களாம் விக்கெட் எடுத்தாங்க. சரி, இது ரொம்ப லாங்காக போச்சு. சீக்கிரமாக கடகடன்னு எந்திக்கிறேன், உங்களுக்கு அப்டேட் பண்ணுமென்னு உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து இல்லை, கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.